இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் தலையில் இடியை இறக்கிய காவல்துறை, முடிவுக்கு வராத பஞ்சாயத்துக்கள், திமுக இனி கனவிலும் வெற்றி பெறாது. திமுக கனவிலும் வெற்றி பெறாது என்று சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்தை கடைசியில பார்க்கலாங்க. ஆனால் முதல்வர் தலையில எந்த அளவுக்கு காவல்துறையானது இடியை இறக்கிருக்குது அப்படின்ற விஷயத்தை விரிவா முதல்ல பார்த்துடலாம். நேத்து மயிலாடுதுறை டிஜிபி சுந்தரேசன் அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்பாக என்ன சொன்னார் என்ற விஷயத்தை கேட்டு வந்துருங்க. இதிலிருந்து பிரச்சனையை நாம அலசுவோம்.
உண்மையா நான் சொல்றேன், நான் பிரஸ் மீட் இப்பதான் நான் கூப்பிட்டேன் உங்களை, நான் கொடுக்கணும், வேற வழி இல்ல, காலத்தின் கட்டாயம் இது, இது கொடுத்துதான் ஆகணும். உண்மை வெளிச்சத்துக்கு வரும். எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும், எத்தனை நாள் கொட்டுவீங்க? எங்களை நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார், இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால், உடைச்சிருவாரா? ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா?
தன்னுடைய இயலாமையை சொல்றாரா இல்ல தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை சொல்றாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இவருடைய வரலாறு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி என்ற காவல் நிலையத்துல வேலை பார்க்கிறார். மனித உரிமை ஆணையத்திலிருந்து ஒரு புகார் வருகிறது. அங்க கொடுக்கப்பட்ட வழக்கை விசாரிக்க சொல்றாங்க இந்த டிஜிபியாக இருக்கக்கூடிய சுந்தரேசன் கிட்ட. சுந்தரேசன் அவர்களும் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கின்றார். டாப் டு பாட்டம் விசாரிக்கின்றார். அந்த வழக்கு என்னன்னு பார்க்கும்போது கஸ்தூரி என்ற பெண்மணி பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஸோ அந்த பெண்மணி யாரால பாதிப்படைந்திருக்கின்றார்கள், ஏன் அந்த பெண்ணுக்கு இவ்வளோ அநீதி, யாரால் இழைக்கப்பட்டது, மொத்தமா விசாரித்து மனித உரிமை ஆணையத்துல கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சுந்தரேசன் அவர்களும் களத்துல இறங்கி எல்லாவற்றையும் விசாரிக்கின்ற போதுதான் தெரிகிறது, காவல்துறையினரே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரிக்கு அநீதி இழைத்திருக்கின்றார்கள். உயர் அதிகாரியிலிருந்து கீழ்மட்ட காவலர் வரைக்கும் இந்த கஸ்தூரிக்கு அநீதி இழைத்திருக்கின்றார்கள். இதை அறிக்கையாக தயார் செய்து மனித உரிமை ஆணையத்துல எத்து போய் கொடுக்கிறாரு. விசாரிக்க சொன்னாங்க இல்லையா, அவங்கிட்ட அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டார். ஆனா காவல்துறை உயர் அதிகாரியாவே இருந்தாலும் காவல்துறை மீது புகார் அளித்தாலோ இல்ல காவல்துறையை விசாரணையில சிக்க வைத்தாலோ அவரால் அந்த இடத்துல பணி செய்ய முடியுமா? நிச்சயமாக பணி செய்ய முடியாது. பயங்கரமான நெருக்கடி வருகிறது. காவல்துறை மீதே நீ குற்றச்சாட்டு வைக்கிறியா, நீ என்ன புலன் விசாரணை புலியா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். இந்த நெருக்கடியை தாண்டி அவரால் பணி செய்யவே முடியல. கடைசியில நான் விஆர்எஸ் வாங்கிக்கின்னு போயிடுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா விஆர்எஸ்க்கு அப்ளை பண்றார்.
ஆனாலும் காஞ்சிபுரத்துல இவர் செய்த சம்பவத்துக்காக இவரை எங்கேயாவது தூக்கி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறைக்கு இவரை தூக்கி அடிக்கிறார்கள். சரி, தூக்கி அடிச்சிட்டாங்க, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி சுந்தரேசன் அவர்கள் அவருடைய வேலையை நேர்மையாக பார்க்கின்றார். ஆனா காஞ்சிபுரத்துல இருந்து மயிலாடுதுறைக்கு தூக்கி அடிச்ச பிறகும் நான்கு மாதம் அவருக்கு சம்பளமே வரல. திடீர்னு அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஆர்எஸ் கேட்டோம், ஆனா கொடுக்கவே இல்லை, விருப்ப ஓய்வு கொடுத்தாங்கன்னா இவங்க கிட்ட நாம ஏன் மாரடிச்சு கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் மூவ் பண்றார். பிறகு இவர் ஏன் விஆர்எஸ் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இவர் மீது ஏதாவது குற்ற பின்னணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா விஆர்எஸ் பற்றி விசாரிக்கின்ற பொழுது சுந்தரேசன் அவர்கள் மீது பாத்தீங்கன்னா எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. ஆனா உயரதிகாரிகள் டார்ச்சர் பண்றாங்க, அதனால பணிபுரிய முடியல, அதனால இவர் விஆர்எஸ் கேட்டிருக்காரு அப்படின்ற விஷயமானது அம்பலமாகிறது. பிறகு காவல்துறையில் இருக்கிறவங்க தங்க மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை ஒத்துக்குவாங்களா? நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க. அதனால மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுந்தரேசன் அவர்களை கூப்பிட்டு பேசுறாரு. ஏங்க பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் விஆர்எஸ் வேணான்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க, அவங்களுடைய கருத்தாவது நீ பரிசீலிக்க கூடாதா? காவல்துறையில இருந்தா மெமோ வரத்தான் செய்யும், அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வாங்க, அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு நீ போய் விஆர்எஸ் கேட்டா நியாயமா, பாத்துக்கலாம் போயா அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய எஸ்பி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் பண்ணி அனுப்புறார். பிறகு வேலைக்கு வந்த சுந்தரேசன் அவர்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துல சட்டவிரோதமாக எவன்லாம் பார் வச்சு நடத்துறானோ அவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கிறாரு. பார் வச்சு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீல் வைக்கிறாரு. கள்ளச்சாராயம் எவனோ விற்கிறானா அவனை புடிடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது குண்ட சட்டம் போடுறாரு. போதைப் பொருள் விற்பனையை அடியோடு தடுக்கிறாரு. மொத்தத்துல இவர் வந்த பிறகு ஒன்பது மாசத்துல ஆயிரத்தி இருநூறு பேர் மீது வழக்கு தொடுக்கின்றார். அதுல எழுநூறு பேரை அதிரடியாக கைது செய்கின்றார். மயிலாடுதுறை மாவட்டமே வந்து பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் இல்லாம, போதைப் பொருள் இல்லாம, போலி மதுபார்கள் நடத்தாத அளவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றார். தன் துறையில தனக்கு வழங்கப்பட்ட பணியை சிறப்பா செய்கிறார். ஆனா இந்த சட்டவிரோதமான செயல்கள்லாம் யார் செய்வாங்க, யாரு செய்வாங்கன்னு சொல்லிவிட்டு ஆண்டாண்டு காலமாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க தான் செய்வாங்க, அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படின்னு ஒரு வழக்கமும் பேச்சும் இருக்குது. அப்படிதான் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சரி இந்த சட்டவிரோதமான செயல்கள்லாம் செய்யறது பார்த்தா திமுக காரங்களா இருக்காங்க. என்னய்யா இவன் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறைக்கு வந்த பிறகு டிஎஸ்பியாக எங்களால தொழிலே செய்ய முடியல, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உயர் அதிகாரிகளுக்கு அழுத்தம் தருகின்றார்கள் போல இருக்குது. அதனால இந்த ஆள் வண்டி வச்சிருப்பதனால தானே டக்கு டக்குன்னு ஓடி போய் ஓடி போய் எல்லாரையும் பிடிக்கிறான், முதல்ல வண்டியை புடுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இருக்கக்கூடிய வண்டியை முதல்ல பறிக்கிறாங்க. அதுவே அவருக்கு மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் தர மாதிரி இருக்கு. இவர்கிட்ட பல முறை வண்டியை கேட்கறாங்க, ஆனா இவரும் வண்டி தரமாட்டேன் அப்படின்னு சொல்றார்.
அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுக்கு பாதுகாப்புக்கு போனோம்பா, வண்டி கொடுப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ இவருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கூட வந்து இவருக்கு டார்ச்சர் தருகின்றார்களாம். ஆனா இருந்தாலும் இந்த வண்டி புரோட்டோகால் படி வந்து மெய்யநாதனுக்கெல்லாம் போகாதுப்பா, அமைச்சர்களுக்கென்று வேற வண்டி இருக்குதுப்பா, ஏன்பா தேவையில்லாம கேட்குறீங்க, நான் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல வேலை பார்க்கணும்பா, பைக் எடுத்துக்கிட்டு போக முடியுமா, முதுகுலாம் வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா நீ இங்க வேலை செய்ய முடியாது அப்படின்றத மறைமுகமா சொல்லும் விதமாக, சரி மயிலாடுதுறையில இருந்தது போதும், திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, நீ அங்க போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்களாம். ஆனா அப்ப கூட வண்டியை தராம இவரு திருச்செந்தூருக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாராம். அங்க போய் மூணு நாள் வேலை பார்க்கிறாராம். பிறகு அங்கிருந்து வந்த பிறகு நம்ம முதலமைச்சர் திருவாரூர் வருகின்றார். அங்க செக்யூரிட்டிக்கு போய் நில்லு போ அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பிறகு அங்கேயும் முடிச்சுட்டு வந்த பிறகு வண்டியை பிடுங்கிக் கொள்ளுகின்றார்கள். அதற்கு பிறகு டப்பா வண்டி ஒரு வண்டி தராங்களாம். அந்த வண்டியை ஓட்டவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க டிரைவர் சொல்றாராம். இப்படி தொடர்ச்சியாக பயங்கர டார்ச்சர் தருகின்றார்களாம். ஏன் ஏன் இப்படி டார்ச்சர் தரீங்க அப்படின்னு போயிட்டு மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும், அதே மாதிரி செந்தில்வேல் அப்படின்ற ஐஜி ஒருத்தர் அவர்கிட்டையும், அதை தாண்டி ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருக்காங்களா சட்டம் ஒழுங்கு அவர்கிட்டையும் போய் கேட்கின்ற போதெல்லாம், யோ அடங்கி போயா, சும்மா விரலை இப்படிலாம் நீட்டி கேள்வி கேட்டுங்கிற, விரலை நீட்டி கேள்வி கேட்டா உடச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை மிரட்டுறாங்களாம். கண்டும் காணாம போ அப்படின்னு சொல்றாங்களாம். ஸோ இவரும் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து பார்த்தாராம், முடியவே இல்லையா. கடைசியில இவர் மீதே வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச புகார் தெரிவிக்கின்றார்களாம். இவருடைய அறையில ஏசி இருக்கிறதாம், அந்த ஏசி லஞ்ச பணத்துல தான் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைத்து விட்டார்களாம். உடனடியாக அவரு இனிமேலும் பொறுமையா இருக்க முடியாது, வாகனத்தையும் பிடிங்கிட்டாங்க, நம்ம வேலைக்கு நடந்தே போய் நடந்தே வர வேண்டியதா இருக்கிறது. ஸோ வண்டி கேட்டா டப்பா வண்டி கொடுத்துப்புட்டு நாங்க வண்டியே பிடுங்கல, அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு வந்து பிரஸ்ஸை கூப்பிட்டு நம்ம மீதே பழி போடுறாங்க. ஸோ நாம வேலை செய்யல, ரெண்டாவது ஊழல்வாதிகளையும் சரி குற்றவாளிகளும் சரி நம்ம உள்ள பிடிச்சு போட்டோம், நடவடிக்கை எடுக்கல, சரி இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது. ஆனா கடைசியில நமக்கே வேட்டு வைக்கிறாங்க, நம்முடைய பெயருக்கே களங்கம் விளைவிக்கிறாங்க, நாம் ஏதோ திருட்டு பையன் மாதிரி ஊழல்வாதி மாதிரி லஞ்சம் வாங்குற மாதிரி சித்தரிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சவரு எஸ்பி அவர்கள் வாகனத்தை பறிக்கவில்லை, பொய் சொல்றாரு டிஎஸ்பி அப்படின்னு சொன்ன பிறகு இனிமேலும் உண்மையை மறைக்க முடியாது என்பதனால யூனிஃபார்மோடு வந்து இவரு பேட்டி அளிக்கின்றார். நேர்மையா இருந்தா விடமாட்டாங்க, எத்தனை நாளைக்கு தான் கொட்ட கொட்ட குனியிறது, அதனால உண்மை என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த புட்டு புட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையில் இடத்துல என்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் இருக்குது, உயரதிகாரிகள் ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு எப்படி உறுதுணையா இருக்கிறாங்க, ஸோ அதை தட்டி கேட்டா நேர்மையான அதிகாரிகளுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதெல்லாம் இவரு புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்க போது, இவரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதையும் அவரே சொல்றாரு, சஸ்பெண்ட் பண்ணிட்டு போட்டோம், ஆனா உண்மை உலகுக்கு தெரியணும்.
இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் செய்கின்ற தவறு காரணமாகத்தான் திமுகவுக்கு கெட்ட பேரு. எல்லா துறையும் சரியா கண்காணிக்கின்ற முதலமைச்சர் காவல்துறையில என்ன பிரச்சனை இருக்குது என்பதை பற்றி கண்காணிக்க மறுத்துட்டாரு. இல்ல காவல்துறையில நடப்பது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லையா? அதனால்தான் உயர் அதிகாரிகள் ஆட்டம் போடுறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த திருடனுக்கும் உறுதுணையா இருப்பதும் அதன் மீது நடவடிக்கை எடுத்தா அந்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் தருவதும் யாருன்னு கேட்டீங்கன்னா பாலச்சந்திரன் எஸ்பி எஸ்ஐயா ஒருத்தர் இருக்காரு. அவர் எனக்கு கீழே வேலை பார்க்கிறவரு, எனக்கு உத்தரவு போடுறாரு. சோ அவரு கல்குவாரி வச்சு நடத்துறவன், மணலள்ளி வித்து தின்றவன், போதைப் பொருள் கடத்துறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், இவங்கிட்டலாம் காசு வாங்கிக்கிட்டு ஜாலியா சுகபோகமா இருக்கிறாரு. அதை தட்டி கேட்டா நமக்கே அழுத்தம் தருகின்றார் அப்படின்னு பாலச்சந்திரன் எஸ்ஐ மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதன் மீது நடவடிக்கை எடுக்காத எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவற்றையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐஜி செந்தில்வேலன் அவர்கள் மீதும், ஏப்பா இவ்வளோ பிரச்சனை இருக்குது தமிழகத்துல, சட்டம் ஒழுங்குலையும் சரி மதுவிலக்கு துறையிலும் சரி, ஆனா இவற்றையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய உயர் அதிகாரி இருக்கக்கூடிய ஏடிஜிபி ஆன டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்களும் நடவடிக்கை எடுக்கல. கேட்டா என்னைய தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒண்ணு பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. என் உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றது? அதனால உண்மையை போட்டு உடைக்கணும் என்பதற்காகத்தான் பொறுத்து பொறுத்து பார்த்த நானு பத்திரிகையில எல்லாவற்றையும் வந்து சொல்லிட்டேன். முதலமைச்சர் இனிமேலாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து இன்னைக்கு மீடியா மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. காவல்துறை யூனிஃபார்ம் சர்வீஸு, மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவங்க. காவல்துறையில மட்டுமே பிரச்சனை வரவே கூடாது. எந்த துறையில வேண்டுமானாலும் பிரச்சனை வரலாம். காவல்துறையில பிரச்சனை வந்தாவோ இல்ல அதிகாரிகள் இடத்துல ஒத்துழைப்பு இல்லாம போனாவோ ஒட்டுமொத்த துறையும் கொலாப்ஸ் ஆயிடும். எல்லா துறையிலும் சரியா வேலை செய்வதற்கும் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை சரியா பராமரிப்பதற்கும் காவல்துறையினுடைய கண்காணிப்பு தான் சரியா இருக்கணும். ஆனா இவங்களே வந்து பாத்தீங்கன்னா கண்டுகொள்ளாம இருந்தாங்கன்னா அப்புறம் மற்ற துறை எந்த அளவுக்கு உருப்படும்? ஸோ அதனால மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சரியா வேலை பார்க்கணும். அரசாங்கங்கள் வரும் போகும், ஆனா அறுபது ஆண்டு காலம் வேலை பார்க்கக்கூடிய காவல்துறையினர் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆனா நல்லா செயல்படுகின்ற காவல்துறை அதிகாரிக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்குது பாரு. ஸோ தமிழகத்துல ரெண்டு துறை தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. முதல் துறை எதுன்னு கேட்டீங்கன்னா மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை. நம்முடைய செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார். தினந்தோறும் பிரச்சனை, அரசியல்வாதிகள் குற்றச்சாட்டு, நீதிமன்றம் குற்றச்சாட்டு, பொதுமக்கள் குற்றச்சாட்டு என்று சொல்லிட்டு குடிமகன்ல இருந்து எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மீது புகாரா தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களும் எவ்வளவோ விளக்கம் அளிச்சு பார்த்தார். ஆனா அந்த துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை களையவே முடியல. ஏன்னா மதுவிலக்கு துறையில ஒருத்தனா ஈடுபட்டிருக்கான், ஏகப்பட்ட பணம் புரளுது, எங்கேயாவது ஒருத்தன் ஊழல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அதனால செந்தில் பாலாஜி அவர்களால அதை முடிவுக்கே கொண்டு வர முடியல. கடைசியில நீதிமன்றம் கண்டித்த பிறகு பதவியை விட்டுட்டு ஓடியே போயிட்டார். இப்போ மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறையில கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்திருக்குது. இப்ப செந்தில் பாலாஜியை போய் ஏப்பா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா எவன் ஓட்டு போடுவான்? அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை கையில் வச்சிருக்கின்றார். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனா தினந்தோறும் காவல்துறையினர் மீது ஏகப்பட்ட புகார்கள். அதனால காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் அவர்களால காவல்துறையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை தீர்க்கவே முடியல. சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் மக்கள் எல்லாம் பாதிப்படைகின்றார்கள். கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கள்ளச்சாராயம் நடக்குது, போதைப்பொருள் விற்பனை இருக்குது, மாணவர்கள் வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, தனியா இருக்கிறவங்க முதியவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த மாதிரி எந்தெந்த குற்றச்சம்பவம் இருக்கிறதோ அத்தனை குற்றச்சம்பவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்குது. இதை தெரிந்தும் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை முடுக்கவில்லையா? காவல்துறையை முடுக்கிவிட்ட பிறகும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இடையில ஒருங்கிணைப்பு இல்லாத காரணத்தினால இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குதா? அதாவது ஒரு கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு தமிழகத்துல. அதுல மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய சட்ட ஒழுங்கை விட திமுகவுடைய சட்ட ஒழுங்கு பதினான்கு சதவீதம் மோசம்ன்றாங்களாம். அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு மோசம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோ, அதை தாண்டி ஒரு பதினான்கு சதவீதம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அப்புறம் பாதுகாப்பற்ற சூழலை மக்கள் உணர்வார்களே, அப்புறம் எப்படி திமுக அரசாங்கத்துக்கு ஓட்டு போடுவாங்க? நம்ம உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமா என்ற சந்தேகம் வருகின்ற போது எவன் அந்த ஆட்சிக்கு மீண்டும் ஓட்டு போடுவான்? அதனால காவல்துறையில தினந்தோறும் பஞ்சாயத்துக்கள் தான். எங்கிருந்து பஞ்சாயத்து தொடங்குச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்களுக்கு பழைய கதைகளை வந்து நினைவூட்டுகின்றேன். முதல்ல டேவிட்சன் தேவாசீர்வாதம், இவர் உளவுத்துறையிலும் இருந்தார். அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வச்சார், போலி பாஸ்போர்ட்ல முக்கிய குற்றவாளி இவர் தான், இலங்கை தமிழர்களுக்காக போலி பாஸ்போர்ட்டை உருவாக்கினவர் இவர் தான் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. பிறகு இவர் சட்டம் ஒழுங்குக்கு மாற்றப்பட்டார். இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதற்கு பிறகு அருண் ஐபிஎஸ் சென்னையில் இருக்கக்கூடியவர், இவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்ற பொழுது மாணவியினுடைய பாலியல் அத்துமீறல் விஷயத்துல குற்றவாளி ஒருத்தர் தான் சொன்னாங்க. நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்குது, விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே குற்றவாளி ஒருத்தர் தான் என்று எப்படி சொல்லலாம்? அதனால இந்த காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. காவல்துறை மீது இந்த தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துருமா? எடுத்தா இந்த தமிழக அரசாங்கத்துடைய தவறு எல்லாம் அம்பலப்படுத்துவாங்களே. எப்படி சுந்தரேசன் அவர்கள் வந்து அம்பலப்படுத்துகின்றாரோ அந்த மாதிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் அவர்கள் வந்து அம்பலப்படுத்துவாரு. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓடினாங்க. அதற்கு பிறகு வருண்குமார் ஐபிஎஸ் சீமானுக்கும் நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் அவர் தருகின்ற டார்ச்சர், அரசியல்வாதி மாதிரி அவர் நடந்து கொள்ளுகின்ற விஷயம். அதற்கு பிறகு அஜித்குமார் மரண வழக்கு, அதில் சிவகங்கை மாவட்ட எஸ்பி, மானாமதுரை டிஜிபி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் கிடையாது, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் அன்னைக்கு கலெக்டர்ல இருந்து மாவட்ட கண்காணிப்பாளர் வரைக்கும் மொத்த பேரும் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி பல்வீர் சிங், பல்வீர் சிங் யார் தெரியுமா? பல்ல புடுங்குறவர். குற்றவாளியுடைய பல்ல புடுங்குறாரா இல்ல குற்றச்சாட்டுக்கு ஆளானவருடைய பல்ல புடுங்குறாரான்னு தெரியாது. விசாரிக்கின்ற பொழுது விசாரணைக்கு போறவனுடைய பல்லு இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அது மட்டும் கிடையாது, அப்பாவிகளோ இல்ல குற்றவாளிகளோ, ஆனா இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு காவல்துறை கஸ்டடி மரணங்கள் இருபத்தி நான்கு, இந்த அகால மரணங்கள். அது மட்டும் கிடையாது, எண்ணிலடங்கானவை நம்ம கருத்துக்கு வரல, எத்தனையோ மரணங்கள் மறைக்கப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாம பாத்ரூம்ல வழுக்கி வந்துட்டான், பாத்ரூம்ல வழுக்கி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டவை. இப்படி தமிழகத்துல குற்றச்சம்பவங்களும் அதிகம். அதை விட காவல்துறையினால் அரங்கேற்றப்படுகின்ற குற்றச்சம்பவங்கள் அதிகம். நீதிமன்றங்கள் கண்டிக்கிறது, சமூக ஆர்வலர்கள் கண்டிக்கின்றார்கள், அரசியல் தலைவர்கள் கண்டிக்கின்றார்கள். காவல்துறை என்ன பண்ணுது? காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. திமுக காரன் இடுப்ப கிள்ளுகின்றான். சோ காவல்துறை உயர் அதிகாரிகள் மீதும் புகாரு, காவல்துறையில பணிபுரிகின்ற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. அப்போ காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய நம்ம தமிழக முதலமைச்சர் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஏதோ முதல் வருஷத்துல இந்த பிரச்சனை எல்லாம் வருதுப்பா. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரா பதவியேற்று ஓராண்டு காலம் தான் ஆகுது. அதனால எல்லா துறையும் கண்காணிக்க வேண்டிய ஒரு ஆளா இருப்பதனால காவல்துறை அவருடைய பொறுப்பிலே இருந்தாலும் பிரச்சனை தலை தூக்கி இருக்குப்பா. சரி, போக போக பிரச்சனை தீர்த்துருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருந்தா இந்த அஞ்சாண்டு முடிய போகுது. அதுலயும் காவல்துறை பிரச்சனையானது உச்சம் தொட்டுக்கிட்டே இருக்குது. நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு வேலை செய்ய பிடிக்கல, ரெண்டாவது வேலை செய்ய விடல. அப்புறம் காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போயிருக்குது. காவல்துறையே வந்து ஊழல் மயமா மாறிட்டு இருக்குது, கட்ட பஞ்சாயத்தா மாறிட்டு இருக்குது. ஸோ காவல்துறையினுடைய கண்ணியம் காக்கப்படவில்லை. காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள், போராட்டம் நடத்துகின்றார்கள். அப்போ காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அதன் மீது நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? இந்த அளவுக்கு கெட்டு சீரழிந்து காவல்துறை உயர் அதிகாரி வந்து பேட்டி அளிக்கின்ற அளவுக்கு போயிடுச்சுன்னா எவன் திமுகவை நம்பி மீண்டும் வாக்களிப்பான்? அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தாலும் இதோட மோசமா இருந்தா என்ன பண்றது? மக்களை காக்கக்கூடிய காவல்துறையே சரியில்லை, அதை கட்டுப்படுத்துகின்ற முதலமைச்சர் மட்டும் சரியா இருப்பாரா அப்படின்னு மக்கள் கண்டிப்பா சிந்திப்பாங்க. ஏன்னா தமிழகத்துல எண்பது சதவீதம் பேர் படிச்சவங்க, தொண்ணூறு சதவீதம் பேர் சமூக வலைதளத்தை பாக்குறவங்க. சோ இந்த செய்திகள்லாம் வைரலா பரவும். அப்புறம் எப்படி வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து தான். நன்றி நண்பர்களே.